வணக்கம் மக்களே, நான் உங்கள் செந்தில். இது SIRUMUGAI SENTHIL சேனல்ல இருந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பிக் பாஸ் சீசன் நைன் நேற்றைய நிகழ்வை பத்தி தான் ரிவ்யூ பண்ண போறோம். ஒண்ணுமே இல்லைங்க இன்னைக்கு சீசன்ல ரிவ்யூ பண்றதுக்கு பார்த்தா இன்னைக்கு சீசன் ஆரம்பிச்சு ஒன்பது நாட்கள் கடந்துட்டு இருக்கிறோம். இது சீசன் எப்படி இருக்குன்னு கேட்டா ஒரு புது நோட்டு வாங்கினா உள்ள எப்படி இருக்குமோ அப்படித்தான் இருக்கு. ஏன்னா வாழ்க்கையில சில விஷயங்கள் நம்ம கடந்து போகணும்னா ரெண்டு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். ஒண்ணு, சில விஷயங்களை லூஸா விட்டுறணும், சில நபர்களை லூஸ்ல விட்டுறணும். இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. ஏன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இப்ப நடந்துட்டு இருக்கிற கண்டஸ்டன்ட்டுகளை வந்து நம்ம லூசுன்னு விட்டுறலாம், உள்ள நடக்கக்கூடிய ஈவெண்ட்ஸ் வந்து நம்ம லூஸ்ல விட்டுறணும். அந்த மாதிரி தான் ரொம்ப மோசமான ஒரு சீசனா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை அப்படின்னு தான் நம்ம நினைக்கணும். ஏன்னு கேட்டா இப்போ பிக் பாஸ்ல வந்து குரூப்பிசம் அதிகமாயிடுச்சு. ஒவ்வொரு சீசன்லயும் பிக் பாஸ் சொல்லுவாரு குரூப்பிசம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கமல் சார் சொல்லியிருப்பாரு, விஜய் சேதுபதி சொல்றாரு. ஆனா இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிறது இந்த Bigg Boss house and deluxe house ரெண்டையும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு குரூப்பிசம் தான் நடந்துட்டு இருக்கு. ஆனா இதுல என்னன்னு கேட்டோம்னா சிம்பிளா சொல்லலாம். இந்த கேஜிஎஃப் படத்துல ஒரு டைலாக் வருங்க, நான் யாரோ ஒருத்தன் அடிச்சு டான் இல்லடா, நான் அடிச்ச பத்து பேருமே டான் அப்படிங்கிற மாதிரி. இங்க நான் யாரோ சொல்லி தற்கூரி இல்லடா, உள்ள வந்த பதினெட்டு பேரும் தற்கூரி தான்டா அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு சீசன் போயிட்டு இருக்கு. ஏன்னா ஒண்ணு சோறு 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 சோறு, இன்னொன்னு சண்டை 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 சண்டை. அந்த சண்டை எதுல வருதுன்னா சோத்து பிரச்சனைகள் தான் வருது. இந்த காரக்குழம்பு கனியக்கா வந்து அழகா ஒரு வலையை பின்னி விரிச்சு வச்சிருக்காப்புல. அதுல அம்புட்டு பிக் பாஸ் பயலும் பிக் பாஸ் வீட்டு பயலும் உழுந்துட்டு இருக்காங்க. அது தெரியாம உழுந்துட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டா இன்னைக்கு டாமினேஷன் வந்து ரெண்டே ரெண்டு பேர் தாங்க, விஜய் பார்வதி வெர்சஸ் காரக்குழம்பு கனி, இவங்க ரெண்டு பேர் தான். ஆனா காரக்குழம்பு கனி பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ட அத்தனை பேரையும் ஒரு டீமா விரிச்சு சாப்பாடு போட்டு பக்குவமா தன்னுடைய வார்த்தை ஸ்வீட் கோட் பண்ணி வார்த்தைகளை பேசுறதுனால அத்தனை பேருடைய டார்கெட் இன்னைக்கு விஜய் பார்வதி மேல திரும்பி இருக்கு. விஜய் பார்வதி வாங்கடா பார்க்கல, யாரா இருந்தாலும் நானா நீங்களா பார்த்தலாம் வாடா அப்படின்ட்டு அந்த பிக் பாஸ் டீலக்ஸ் ஹவுஸ்ல இருந்து ஒத்த பொண்ணு நின்று இவங்களுக்கு டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா சில விஷயங்கள் நமக்கு எரிச்சலா இருந்தாலும் காதுல புகை போனாலும் வேற கண்டென்ட்டே இல்லைங்க மக்களே. ஏன்னா அவ்வளவு மோசமான ஒரு கண்டென்ட் கண்டஸ்டண்டா இருக்காங்க. கண்டென்ட்டும் கிடையாது, கண்டஸ்டன்ட்டும் சரியா கிடையாது. இதனா இதுல சில பேரை பத்தி மட்டும் நம்ம சொல்லிட்டு இருந்த ரிவ்யூ முடிச்சுக்கலாம். ஏன்னா செய்திகள் உண்மை கிடையாதுங்க. ஏன்னா இதுல தர்பூசணி ஸ்டார் இருக்கார் இல்லைங்களா, வாட்டர்மெலன் திவாகர், அவர் கொஞ்சம் பழைய இயல்புல இருந்து திரும்பி ஒரு யதார்த்த மனுஷனா கொஞ்சம் மாத்திட்டு இருக்காரு. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் தன்னை நகைச்சுவையாகவும் காட்டிக்கிறாரு, சூழ்நிலையிலையும் புரிஞ்சுக்கிறாரு, அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப த செயல்படவும் ஆரம்பிச்சிருக்காரு. ஆனாலும் சண்டைன்னு வந்துட்டு அவர் சொல்றதான் கேட்க வேண்டியதா இருக்கு, மத்தவங்க சொல்றதை கேட்கறதில்ல. ஆனா கேட்டாலும் தன்னை உடனே அந்த இடத்துக்கு தன்னை அந்த இடத்துக்கு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மாத்தி கேட்க முயற்சி பண்றாரு. அது ஒரு மிகப்பெரிய மாற்றம் தான். இன்னும் கொஞ்ச நாள் ஆக ஆக வாட்டர்மெலன் ஸ்டார் உள்ள இருந்தாருன்னா அவர் நிச்சயமா வாட்டர்மெலன் ஸ்டாருங்கிறது போய் எல்லாருமே திவாகர், டாக்டர் திவாகர்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு அவர் மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா மாறுவாராங்கிறது போக போக தெரியும். ஏன்னா அவர் இப்போதைக்கு ஃபுல்லா விஜய் பார்வதியை டிபெண்ட் பண்ணி தான் இருக்காங்க. அது ஒரு மாற்றுக்கிறது கிடையாது. விஜய் பார்வதி யாரையும் டிபெண்ட் பண்ணிருக்குங்கிற அவசியம் இல்லை. யாரா இருந்தாலும் நான் பேசிக்கிறேன், நான் பண்ணிக்கிறேன், நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான் அப்படிங்கிறதுல ரொம்ப அழுத்தம் திருத்தமா இருக்காங்க. இப்போ பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருடைய பார்வையும் விஜய் பார்வதி மேல தான். ஆனா விஜய் பார்வதி அவங்களெல்லாம் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போங்கடா, நீங்களாவது ஒன்னாவது நான் பாத்துக்கிறேன் போங்கடா அப்படிங்கிறப்ப தைரியமா ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். இன்னைக்கு விஜய் பார்வதி இல்லைன்னா டோட்டலா கண்டென்ட் சுத்தமா கிடையாது. ஏதோ அரைகுறையா இருக்கிற கண்டென்ட்டுக்கும் விஜய் பார்வதியை மையமா வச்சு தான் போயிட்டு இருக்கு. ஸோ காரக்குழம்பு கனியோட வலையில் விழுந்த பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் யோசிப்பாங்களா, திரும்பி அதுல இருந்து தன்னுடைய இயல்பான நிலைக்கு வந்து கேம் ஆடுவாங்களான்னு பார்க்கணும். ஏன்னா எல்லாருமே ஒவ்வொரு துறையில செலிபிரிட்டிஸ்ங்க. இசையமைப்பாளர், பேச்சாளர், எழுத்தாளர், நடிகர் அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல உள்ள வந்த செலிபிரிட்டிஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே அதை மறந்து எதுக்கு வந்தோங்கிறதையே மறந்து அவங்க சண்டை போடுறதையே குறிக்கோளா இருக்காங்க. கலையரசன் ஒருத்தன் தான் கொஞ்சம் அமைதியா அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்தி திரியிறான். அதே சமயத்துல நம்ம கமருதீன் அவர் ஒரு ஹீரோ மெட்டீரியல் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா உண்மையில அவர் வந்து ஜீரோ மெட்டீரியலா மாறிட்டு இருக்காருன்னு சொல்லணும். ஏன்னா அவருடைய ஃபோக்கஸ், அவருடைய டார்கெட் எல்லாமே வாட்டர்மெலன் திவாகர் மேலதான் இருக்கு. ரொம்ப தரக்குறைவா சில சமயங்கள வேர்ட் வார்த்தைகளை விட்டுறாரு. அதை பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸே சொல்றாங்க. ஆனாலும் அந்த மனுஷன் திருந்துற மாதிரில. ஸோ டெஃபினட்டா கமருதீன் ஒரு ஹீரோ மெட்டீரியல் கிடையாது, ஜீரோ மெட்டீரியல் தான். அடுத்தது சபரி, அவரும் கனி மாதிரி சாப்பாடு செஞ்சு போட்டிருக்காரு. அவர் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறது போக போகத்தான் தெரியும். அதுக்கு அடுத்தது எஃப்ஜே. எஃப்ஜே ஒரு நல்ல இசையமைப்பாளர், நல்ல பாடகரும் கூட. ஆனால் அவருடைய செயல்பாடுகள் ஒரு ரோக் மாதிரி தான் இருக்குங்க. அந்த ஆதிரை பொண்ணை பிடிச்சி நோண்டுறது, அந்த ஆதிரை பொழப்பு எடுத்தனமா அவன் பின்னாடி சுத்துறதுன்னு போயிட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம தலை, தலைங்கிற வார்த்தையே நான் சரி இந்த இந்த சீசனுக்கு பொருந்தலைன்னு நினைக்கிறேன். பேசாம தலைவர்னு வச்சிருக்கலாம். ஏன்னா இல்லைன்னா பழையபடி கேப்டனே வச்சிருக்கலாம். ஏன்னா தலை துஷார் வந்து பெரிய அஜித்தோ அல்லது எம் எஸ் தோனியோ கிடையாதுங்க, சாதாரண ஒரு கண்டஸ்டன்ட். அதனால எனக்கு கேட்ட தலைன்னு சொல்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு பிக் பாஸ். நீங்க பேசாம தலைவர்னு வச்சுக்கோங்க அல்லது கேப்டன் வச்சுக்கோங்க. தலைன்னு சொல்றதுல அவருக்கு அந்த தகுதி இருக்கான்னு தெரியல. ஏன்னா மத்தளம் மாதிரி மத்தளத்துக்கு எப்போ ரெண்டு பக்கம் அடி வாங்குவோம் அந்த மாதிரி ஒண்ணு ஆர்ஜே பாதி விட்டா மிதி மிதி மிதின்னு வச்சிடறாப்ல. இன்னொன்னு இந்த பக்கம் வந்தா பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ஸ் காரக்குழம்பு கனியோட டீம் போட்டு லெஃப்ட் ரைட் வாங்கிடுறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம திணறிட்டு இருக்காரு அந்த பையன். ஆனால் இந்த வாரம் கடைசியில விஜய் விஜய் சேதுபதி கேட்பாரு, எப்படி தலை எப்படி இருந்துச்சு கேப்டன்ஷிப்னா புலம்ப போடுறாரு இல்லையா மட்டும் பாருங்க. அந்த அளவுக்கு தான் அவரோட இது. இன்னொன்னு அரோரா சின்காலர் பின்னாடி சுத்திட்டு இருக்காரு. இது எதுல போய் முடியும் தெரியல. இதெல்லாம் வந்து சமூகத்திற்கு ஒரு சரியான எடுத்துக்காட்டுகளை அவங்க தங்களை பிரதிபலிக்க மறந்துட்டாங்க. ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு கலைஞர்கள் இருக்கிறாங்க. அவங்க அந்த துறையில் அவர்கள் சந்தித்த பிளஸ் மைனஸை சொல்லணும், நல்ல மனிதர்களை சொல்லணும், நல்ல சம்பவங்களை சொல்லணும், அல்லது தான் சந்தித்த ம அவமானங்களை வந்து இந்த மக்களுக்கு பிரதிபலிச்சா அதை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் ஒரு நல்ல விஷயமா அமையும். ஆனா அதை மறந்துட்டு சண்டை போடுறதுல மட்டுமே குறிக்கோளா இருக்காங்க. அந்த வீட்டுல மிக்சர் பார்ட்டி ரெண்டு பேர் இருக்காங்க மக்களை. ஒண்ணு அப்சரா, களியக்காவிளை கன்னியாகுமரியை சேர்ந்தவங்க அப்சரா. இன்னொன்னு வந்து இந்த அரோகரா. அரோகரான்னா அரோரா சின்கலர் தான். இந்த ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்கு தேவையில்லாத ஆணின்னு தான் சொல்லணும். அதுக்கு அடுத்தது வியன்னாவை பத்தி நம்ம சொல்லணும், திண்டிவனம் ஹேர் ஹோஸ்டஸ். ஏன்னு கேட்டால் இந்த பொண்ணு உள்ள வரும்போது ஒரு ஸ்கூல் பொண்ணு மாதிரி தான் பிஹேவ் பண்ணுச்சு விஜய் சேதுபதி கிட்ட. இதையெல்லாம் உள்ள போய் நான் இதை வச்சு என்ன சொல்றதுன்னு விஜய் சேதுபதி ஒரு செகண்ட் திணறினாரு. ஆனா உள்ள வந்ததுக்கப்புறம் அந்த பொண்ணு பேசுற தமிழ் ஆங்கிலோ இந்தியன் மாதிரி இருந்தாலும் ஏதோ பேச ட்ரை பண்ணுது. ஒரு ஐம்பது அறுபது நாட்களுக்குள்ள அந்த பொண்ணு இருந்துச்சுன்னா ஏதாச்சும் ஒரு கண்டென்ட் கொடுக்க ட்ரை பண்ணும். எதா இருந்தாலும் தைரியமா பேசுது. அதனுடைய கொஞ்சம் தமிழ் மழலை மொழி மாதிரி பேசிட்டு இருக்குங்க. அந்த பொண்ணு மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது அது ஓகே. சுபிக்ஷாவை கம்பேர் பண்ணும்போது வியன்னா மச் பெட்டர்னு சொல்லலாம். அதே சமயத்துல வந்துட்டு இந்த பிரவீன் ராஜ் ஏதோ ஆட்டிடியூட் காட்டுறாரு, சும்மா ஆய் ஓய் அப்படிங்கிறாரு. இந்த டிராமா குயின் மாதிரி டிராமா கிங் மாதிரி ஏதேதோ பண்றாரு, முயற்சி பண்றாரு. ஆனா அப்படி ஒண்ணு அவர் எடுபடல. அவர் கம்பேர் பண்ணும்போது ராயபுரம் கானா பாடகர் கவின் எவ்வளவு பரவாயில்லன்னு சொல்லணும். அவர் ஏதோ, ஆனா அவர் ஒரு இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்காக தன்னை கேட்டார், நியாயமா கேட்டார். அது கொஞ்சம் ரசிக்கிற மாதிரி இருந்தது. எனக்கு பெரிய ஃபேன் பேஸ் கிடையாது. இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து அத்தனை பேருக்கு நிறைய ஃபேன் பேஸ் இருக்கிறாங்க. ஆனா எனக்கு ஃபேன் பேஸ் கிடையாதுங்க. அதனால எனக்கு ஃப்ரீ பாஸ் கொடுங்க, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்தீங்கன்னா நான் ஒரு வாரம் என்ன ஸ்டேபிள் பண்ணிக்குவேன். ஸ்டேபிள் பண்ணிட்டு நான் மக்கள் முன்னால வந்து நான் யாருன்னு ப்ரூவ் பண்ணக்கு ஒரு வாய்ப்பு அமைன்னு கேட்டாரு. அவருடைய கோரிக்கை நியாயமா இருந்தது, அது யதார்த்தமாக இருந்தது. இருந்தாலும் பிரவீன்ராஜை காட்டிலும் அவர் ஏதோ தன்னை நிரூபிக்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறார், எஃபர்ட் போட்டிருக்காரு. அதை பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஆனா அதே சமயத்தில் இந்த பிக் பாஸ் சீசன் இன்றைக்கு வரை ஒரு வாரம் கடந்து ஓடிட்டு இருக்கு. எப்படி இருக்குன்னு கேட்டா எல்லாருமே வாய்ப்புல இருக்கிற பிரச்சனை பார்த்து பயப்படுறாங்க. ஆனா பிரச்சனையில் இருக்கிற வாய்ப்பு பார்க்கிறவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியுங்கிறது நிதர்சனமான உண்மை. மற்றபடி இதுவரை இந்த ஒன்பது நாட்கள் தாண்டி ஓடி இருக்கிற பிக் பாஸ்ல பெரிய கண்டென்ட் அப்படின்னு சொல்றதுக்குலாம் உண்மை கிடையாது மக்களே. இனி வரக்கூடிய டாஸ்க்குகளை தான் யார் யார் எப்படி, ஆனா அதுலயும் குரூப்பிசம் இருக்கும், சண்டை சச்சரவுகள் தான் இருக்கும். அதனால நாளைய ரிவ்யூ என்னன்னு பார்த்துட்டு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.